தமிழக அரசை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற திமுக அரசு பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லாத பதவி மு க ஸ்டாலின் பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அவர் எமோஷன் ஆயிடுறாரு. திமுகனாவே எமோஷன் ஆயிடுறாரு.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கிருஷ்ணகிரியுடைய கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு அவர்களை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கும் நமது மாநில செயலாளர் அண்ணன் திரு கோ வெங்கடேசன் அவர்களை
கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கற்பனைக்கு அப்பாற்பட்டு நான் கல்வி கத்துக் கொடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. அரசாங்கம் மிக மோசமான அரசாங்கம். என்ன பாருங்க, எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ஊழல் எங்க பார்த்தாலும் ஊழல். அதுக்கு உதாரணம் சாராயம் விற்கிறவன் யாருன்னா திமுக காரன். சாராய கடையில சாக்கனா கடை வச்சிருக்கிறவன் திமுக காரன். மண்ணு எல்லா விதமான தவறான பண்றது முழுக்க திமுக காரன். ஒரு சின்ன விஷயம் பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேல ஒரு அபின் போதை பொருளை கடத்த ஏழைகளுக்கு இலவசமாக மருத்துவ உதவி பண்றது மத்திய அரசாங்கம். மலிவு விலையில மருந்து கொடுக்கிறது மத்திய அரசாங்கம். மலிவு விலையில நீ சாராயம் குடிக்கிறது திமுக அரசாங்கம். கொள்ளடிக்கிறது திமுக. பல கோடி மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு உண்டான வசதிகள் செய்து கொடுக்கிறது மோடி அரசாங்கம். எல்லா விதமான தவறுகளும் நடக்குது. பல்கலைக்கழகங்க, பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை சீரழிக்கிறான், அவனை புடிச்சு உள்ள
மாதா கி பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில தலைவர் அண்ணாமலை.
வாழ்க, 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 வாழ்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்,
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்,
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு,
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு,
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு.
பதவி விலகு, பதவி விலகு, தமிழக அரசு பதவி விலகு. ஓடி விடு. ரவுடி கும்பலை தடை செய்.
ரவுடி கும்பலை தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
மணல் கடத்தலை தடை செய்.
மணல் கடத்தலை தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
கனிம வளங்களை தடுக்க த- கனிம குற்றத்துக்கு தடை செய்.
கனிம வளங்களை கிடந்து ஜெய்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி. வந்து வந்து.
அடுத்தபடியாக மகளிர் இந்த பாலியல் தொல்லைகளை பற்றி அவர்கள் வந்து கூறினால்தான் இது சரியாக இருக்கும்.